இந்த இஸ்லாமிய பெண் தற்பொழுது சந்தித்தேன். அவர்கள் பசி என்று சொன்னார்கள். என்னவோ என்னை பார்த்து அவர்களுக்கு பசி வந்துவிட்டது. ஏதாவது எனக்கு வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு, எனக்கு தோசை வேணும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்தேன். ஒரு மூணு தோசை வேணும், பார்சல் வாங்கிட்டு வீட்டில் போய் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. பசி என்று வரும் வருபவர்களை நான் வேண்டாம் இல்லை என்று சொல்வதில்லை. அந்த வகையில் நான் சென்று அவங்களுக்கு மூணு தோசை வேணும்னாங்க. மூணு முப்பது தொண்ணூறுரூபா கொடுத்துட்டேன். வாங்கிட்டு பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. மவுண்ட் ரோடு போகணுமா, அங்கே இப்போ தான் நமக்கு வந்து பெண்களுக்கு இலவச பேருந்து இருக்க, பயணம் இருக்க. அதில் இங்கேருந்து திருவிக்கா நகர், இப்போ இந்த இடம் பேசிக்கிட்டு இருக்க இடம் திருவிக்கா நகர். இங்கிருந்து அவர்கள் மவுண்ட் ரோடு சென்று அங்கிருந்து அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடுவார்கள் என்று சொன்னார்கள். இஸ்லாமிய பெண் இருக்கும், ஒரு ஐம்பது வயது கடந்தவராகத்தான் இருப்பார்கள். மூக்குத்தியெல்லாம் இருக்குது அவங்கள்ட்ட. உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டேன். வேணாம் அப்படின்ட்டாங்க. சரி, நீங்கள் இவளை பற்றி பேசுகிறத நான் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டேன். வேணாம்ப்பா அப்படின்னு கொஞ்சம் இரக்கமாக சொன்னாங்க. யாரையுமே நான் வற்புறுத்தி பேட்டி எடுப்பது இல்லை, ஆனால் உதவி செய்து விட்டேன். அது தற்புகழ்ச்சி அல்ல. நாட்டிலே பலர் இப்படி இருக்கிறார்கள். அவர்களுடைய வசதி எப்படி இருக்கிறது, ஏன் இந்த நிலைக்கு ஆனார்கள் என்றால் கேட்டால் அவர்கள் சொல்ல மாட்டார்கள். அவரிடம், அதே பெண்மணியிடம் கேட்டேன். ஆயிஷா என்று சொன்னார்கள். ஆயிஷா என்றால் எனக்கு முகமது நபி அவர்களின் நாலு மனைவிகளில் ஒருவர் ஆயிஷா. எனக்கு தெரிந்த ஆயிஷான் என்ற பெயரில் பலர் இருக்கிறார்கள். தமிழர்களும் அந்த பெயரில் வைத்திருக்கிறார்கள் ஆயிஷா என்று. ஞாபகத்தில் வந்தது பெயர். இப்படி உலகத்திலே பலர் உதவி தேடி யாரெல்லாம் உதவி செய்வார்களோ அவர்களுக்கு முகத்தை பார்த்தால் எப்படி தெரியுமோ என்று தெரியவில்லை. எத்தனையோ பேர் அந்த இடத்தில் வந்து போகிறார்கள். ஆனால் என்னை பார்த்தவுடன் அவர்களுக்கு தோன்றியது. அவரை கேட்டால் அல்லாஹ் அனுப்பி வைத்தார் என்று சொல்வார்கள். அவர் அல்லாஹ் அனுப்பி வைக்கவில்லை, எல்லாருமே அனுப்பி வைக்கவில்லை. அது ஒருவரை பார்த்தவுடன் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அது என்னுடைய முன்னோர்கள் கொடுத்தது, என்னுடைய தாய் தந்தையர்கள் கொடுத்தது. தானம் என்பது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கிறது தான் தானம். தான தர்மம் என்பார்கள்.
இது பிச்சை அல்ல, வேண்டியவர்களுக்கு உதவி செய்வது. அதைத்தான் தமிழக அரசும் செய்கிறது. யாரெல்லாம் வசதி இருக்கிறதோ, வாய்ப்பு இருக்கிறதோ, யாருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் என்றளவும் நன்றாக வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். வாழ் நல்லாவே இருப்பார்கள். காரணம், அவர்கள் வைத்துள்ள நம்பிக்கை, தன்னம்பிக்கை, தனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் அதிகமாக இருப்பதால் தான் அந்த எண்ணம் தலை தோங்கும் பொழுது இது போன்ற ஏழை எளியவர்களுக்கு, வசதியற்றவர்களுக்கு பசி என்று வரும்பொழுது அதுக்கு உதவி செய்யவில்லை என்றால் நாம் என்ன என்ன பயன் செய்தோம், என்ன பலனை பெறப்போகிறோம்? எதுவுமே இல்லை. அதனால்தான் அதை நான் பதிவு செய்ய வேண்டும் என்று. முடியாதவர்களுக்கு முடிந்தவர்கள் உதவுவது, கீழே விழுந்தவர்களை தூக்கி எடுப்பது நம்முடைய கடமைதான். அவர்களெல்லாம் ஏதோ வாழ்க்கையில் அவர்கள் ஒரு தாழ்வான நிலைக்கு போய்விட்டார்கள், வசதி வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டார்கள். ஸோ அவர்களை நம்மளால் தூக்கிவிட முடியாது, ஆனால் பசி ஆற்ற முடியுமே. அதைத்தான் நான் செய்தேன். அது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கையிலே பணம் இருந்தது, உதவும் எண்ணம் இருந்தது, நிகழ்ந்தது, நடந்தது, எல்லாமே நன்றாகவே நடந்தது. காரணம் நல் எண்ணங்கள். நல்லெண்ணம் படைத்தவர்கள் உலகத்தில் பலர் இருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவன்தான். பெருமையாக இருக்கிறது. இதனால் எந்த சிறுமையும் இல்லை. எனவே நண்பர்களே, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மற்றவர்களுக்கு உதவுங்கள், முன்வாருங்கள். பசி என்று வருபவர்களை இல்லை என்று சொல்லாதீர்கள். எனவே உங்களால் முடிந்த உதவிகளை பலருக்கு செய்யுங்கள் என்று சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இது சரி என்று பட்டால் பலருக்கு நீங்கள் இதை பகிரலாம் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று உங்களை வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.